பண்டை தமிழன் கடாரம் வென்ற சோழன் முதல்
போட்டியில் மூன்று காளைகள் பங்கு பெற்று இரண்டு காளைகள் வீதம் நாலு சுற்று நடைபெறும் என்பதை.
முதலாம் பரிசை தட்டிச் செல்லும் இந்த நண்பர்களை வாழ்த்த வேண்டும் உங்கள் கரகோஷம். ஆம், ஊனா பிரிவில் பரிசுகளை வழங்கி சென்ற சிவகுமார் அண்ணா அவர் பிரிவுக்கான
முதலாம் பரிசு வந்து துவிச்சக்கர வண்டி, இரண்டாவது மிக்சர் கிரைண்டர், மூன்றாவது ரைஸ் குக்கர்.
ஆனால் ஓடுவார். இங்குட்ட நெருக்கெல்லாம் தூரம் சொன்னோமா இல்லையா?
தரம் பிடிவினம் பேருந்தும் அதில் ரெண்டு ரெண்டு எடுத்து பேருந்து ஃபைனலுக்கு நாலு.
ஆ ஆ ஃபைனல்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்டா யாழ்ப்பாணத்துல வட்டுக்கோட்டையில பூனாவோட பகுதியில் நிக்கிறோம். ஏன்டா இங்க வந்து தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டான தமிழர்களுடைய பாரம்பரிய வீரமிக்க விளையாட்டான மாட்டு வண்டி சவாரி இங்க இடம்பெற போகுது. அது சம்பந்தமான வீடியோ தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். வாங்கோ வீடியோக்குள்ள போலாம்.
சி பிரிவு காலை சொந்தக்காரர்களையும் போட்டியில் பங்கு பெற்ற வேண்டியிருந்தால் விரைவாக வந்து காரியாலயத்தில் பதிவுகளை மேற்கொள்ளுமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். என்பவர் வழங்கியிருக்கிறார். அவருக்கும் எமது விசேடமாக ஏ பிரிவு, பி பிரிவு, சி பிரிவுக்கான பதிவுகள் மிக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உங்களது காளைகளையும் போட்டியில் இணைப்பதாக இருந்தால் காரியாலயம் வந்து விரைவாக உங்களது பெயர்களை பதிவிடுமாறு அன்புடன் வேண்டியிருக்கின்றோம்.
பாருங்க, இதான் முதலாம் இடம் பெறுது, ரெண்டாவது, மூன்றாவது.
ஆம், விரைந்து வாருங்கள். ஏ பிரிவின் காலை சோறு சொந்தக்காரர்களே, பிரிவின் காலை சோறு சொந்தக்காரர்களே, சி பிரிவின் காலை சோறு சொந்தக்காரர்கள்.
இப்போ நடக்கிறது வந்து தெரிவு சுற்று போட்டி. இதில் வந்து மூன்று சோடி மாடுகள் இடம்பெறும். இந்த மூன்று சோடி மாடுகளில் ரெண்டு சோடி மாடுகள் அடுத்த சுற்றுக்கு தெரிவாகும், ஒரு சோடி மாடு வந்து நிராகரிக்கப்படும்.
தமிழனின் வீரம் நிறைந்த அந்த மாட்டு வண்டி சவாரி இங்கு வட்டுக்கோட்டை திடலிலே கூடா ஓடை அராலி என்னும் இந்த மாபெரும் பூமியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சவாரி போட்டியிலே ஏ பிரிவு, பி பிரிவு, சி பிரிவு காளைக்காரர்கள் பங்கெடுக்க விரும்பினால் விரைந்து வந்து உங்கள் பதிவுகளை பதிவுமாறு வேண்டியிருக்கின்றோம். ஆம்.
பாருங்க, இப்படி வந்து வாங்க. இதான் முதலாம் இடம். அது இங்கே மாறி அங்கே வந்து போயிட்டுது.
மங்காத புகழோடு மீண்டும் தமிழன் வீரத்தை பறைசாற்றும் முகமாக இங்கே வட்டுக்கோட்டை தொகுதி மண்ணிலே அராலி பூனாவோடையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்வில் நாமெல்லாம் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்க இந்த இறை அருள் இங்கே எமக்காக தனது வெப்ப கதிர்வீச்சுக்களை கொஞ்சம் சுருக்கிக் கொள்கின்றது என்பதை நாம் கண்டுணரலாம். ஆம், தமிழனின் வீரத்துக்கும் கலாச்சாரத்தை அந்த மல்லேஸ் வட்டுக்கோட்டை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது. திடலின் ஊடாக நீங்கள் இங்கே கொண்டு வரலாம் என்பதை போட்டியின் ஏற்பாட்டாளர்கள் அறிய தந்திருக்கிறார்கள். ஆம், பி குரூப் சி குரூப் மாடுகளை நீங்கள் சவாரி திடலின் ஊடாக விரைந்து போட்டி ஆரம்பிக்கும் இடத்துக்கு தற்பொழுது கொண்டு வரலாம் என்பதை சவாரி ஏற்பாட்டாளர்கள் அறிய தந்துள்ளார்கள்.
முறையே நாலு காளைகள் பங்கு பெற்றும் பட்சத்தில் இரண்டு காளைகளும், மூன்று காளைகள் பங்கு பெற்றும் பட்சத்தில் ஒரு காளை வீதம் அரைப்படி தெரிவாகும் என்பதை அறிய தருகின்றோம்.
பாருங்க இந்த மாட்டை பாருங்க.
காளைப்படி முதலாவது அமர்வு, இரண்டாவது அமர்வு, மூன்றாவது அமர்வு முறையே நாலு காளைகள் பங்கு பெற்றும் பட்சத்தில் இரண்டு காளைகளும் ஐந்து ஆறு கால
சி பி பிரிவு காளைகளை நீங்கள் போட்டி ஆரம்பிக்கும் இடத்துக்கு சவாரி திடலின் நடுவினூடாக கொண்டு வர இப்பொழுது போட்டி ஏற்பாட்டாளர்கள் அனுமதியை வழங்கியுள்ளார்கள்.
பாருங்க, புழுதி கிளம்ப என்ன வருது பாருங்க. கொஞ்சம் கருப்பும் வெள்ளை தான் முதலாவது வருது பாருங்க. விழுற மேலே நின்று தான் கொண்டு போய் பாட்டை ரெண்டு பேருமே. அதான் முதல் மூன்றும் இந்த நாலாவது வருது. இந்த பாருங்க புழுதி கிழமை வருது அடுத்த மாட்டு வண்டி. அதான் முதலாம் இடம் வருது. இந்த வந்துட்டு முதலாவது கோட்டை தாண்டிட்டு தான் எப்படி பாட்டு வந்து வராங்க.
இப்போ இடம்பெறது வந்து தெரிவு சுற்று போட்டி. இதில் வந்து மூன்று சோடி மாடுகள் இடம்பெறும். இந்த மூன்று சோடி மாடு மாடுகளில் முதல் இடம்பெறுற இரண்டு மாட்டு வண்டிலும் அடுத்த சுற்றுக்கு தெரிவாகும். இறுதியாக இடம்பெறுகின்ற மூன்றாவது மாட்டு வண்டி வந்து நிராகரிக்கப்படும்.
ஆமாம், போகிற போகிட்ட பாருங்க. அடுத்த மூன்றாவது தான்.
போட்டியை நடாத்திக் கொண்டிருக்கும் எங்கள் தலப்பாக்கட்டி சிவராஜ் அண்ணா அவர்களும்
பாருங்க இவ்வளோ சனம்னு சொல்லி. இது வந்து அராலி வட்டுக்கோட்டை பூனாவோடை பகுதியில் இடம் இடம்பெறுது. வட்டுக்கோட்டையில் மட்டுமே மாட்டு வண்டி சவாரிக்குன்னு சொல்லி மூன்று சவாரி திடல் காணப்படுதாம்.
பலாகரன் நெருக்கடிகளோடு அங்கு எல்லை கோட்டை வலுப்படுத்தி சவாரியை நடாத்திக் கொண்டிருக்கும் தலப்பாக்கட்டி யுவராஜ் தலப்பா அருள் கோண்டாவில் செல்வச்சந்திரன் தங்கோன் பாய்கின்றது பாய்கின்றது. ஆம், அங்கே மிகப்பெரிய போட்டி. வாளை சுருட்டி பாயும் அந்த காளைகளை அடக்கி நேர்கோட்டிலே செலுத்தி எல்லை கோட்டை தொடும் அந்த சாரதிக்கு இன்றைக்கு விசேட பரிசுகளை எங்கள் போட்டியின் ஏற்பாட்டாளர்களில் ஒருவரான தலப்பா கட்டி யுவராஜ் அவர்கள் சிறந்த சாரதிக்கான பரிசுகளை இங்கே வழங்க காத்திருக்கின்றார் என்பதை உங்களுக்கு அறிய தருகிறோம். பி பிரிவு இப்போது அதிர்ஷ்டம் பார்க்க ஆயத்தமாக இருக்கின்றோம். ஆம், பி பிரிவு காலை சொந்தக்காரர்களை ஓரைந்து வருமாறு
அடுத்து சி பிரிவு கால்நடை போட்டி. சி பிரிவு கால்நடை போட்டி மொத்தமாக பன்னிரண்டு சோடி காளைகள் பங்கு பெற்றிருக்கின்றன. போட்டியில் மூன்று காளைகள் பங்கு பெற்று இரண்டு காளைகள் வீதம் நாலு சுற்று நடைபெறும் என்பதை அறிய தருகின்றோம். எனவே கோலக்கம் ஒன்று ரெண்டு மூன்று விரைந்து வாருங்கள். சி பிரிவின் கால்நடை போட்டியில் மூன்று காளைகள் பங்கு பெற்றும் பட்சத்தில் இரண்டு காளைகள் வீதம் அறுதி போட்டிக்கு தெரிவாகும் என்பதை அறிய தருகின்றோம்.
பண்ட தெரிப்பு கேமச்சந்திரன் தங்கவேலி ஆறாம் இலக்கத்தை பெற்றிருக்கின்றார் ஏ பிரிவிலே. குட்டி அவர்கள் இப்பொழுது பெற்றுக் கொள்ளும் அதிர்ஷ்ட இலக்கம் எட்டு. அருள் கோண்டாவில் ஏ பிரிவிலே பெற்றுக் கொள்ளும் அதிர்ஷ்ட இலக்கம் ஆ இரண்டாம் கோடு.
இந்த போட்டி வந்து அஞ்சு பிரிவாக இடம்பெறுது. அஞ்சு பிரிவுக்குமே முதலாம் பரிசு வந்து துவிச்சக்கர வண்டி, இரண்டாவது மிக்சர் கிரைண்டர், மூன்றாவது ரைஸ் குக்கர், நான்காவது தண்ணி டேங்க்.
நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட காளை சோடிகள் இங்கே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே அன்பான காளை சொந்தக்காரர்களே, உங்களது ஒத்துழைப்பு நமக்கு மிக மிக அவசியம்.
மூன்று விட்டு ரெண்டு எடுக்கணும்.
அடுத்த ஏழாவது
ஆ ஆ
ரெண்டு எடுத்து ஃபைனலுக்கு ரெண்டாம் தரம் விடுவினம்.
சசிகரன் கோண
ஆ ஆ
பேருந்தும் அதில் ரெண்டு ரெண்டு எடுத்து பேருந்து ஃபைனலுக்கு நாலு தான்.
ஃபைனல். ஆ எவ்வளோ காலம் நடக்குது இங்கே இந்த மாட்டு வண்டி போட்டி?
நான் அறிஞ்ச காலம் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக நடக்கும்.
ஆ
இந்த இந்த அதுக்கு முதலே நடக்குது.
ஆ
சசிகரன் கோணகரி ஏழு
ஆனால் நான் எங்கட எந்த இதுக்கு அனுபவத்துக்கு இருபத்தஞ்சி வருஷம்.
எட்டு அசானா.
ஆ ஆ
ஆய்பவர்கள் இல்லை, பறப்பவர்கள் என அந்த காளைகள் காட்டிய வண்ணம் இருக்கின்றது. ஆம், அளவெட்டி பன்னிரெண்டாம் இலக்கம் சானுசன் வரணி. சி பிரிவிலே இறுதியாம் இலக்கம் சானுசன் வரணி.
போட்டி ஏற்பாட்டாளர்களில் ஒருவரான தலப்பாக்கட்டி யதுசன் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஆ பாருங்க, இந்த மூணு மூணு நடக்குது.
காரியாலயத்திலே இருக்கும் எங்கள் சக உத்தியோகத்தர்கள் இந்த கொடும் இழந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே உங்களது சிறப்பான அனுசரணையை தலப்பாக்கட்டி ஆபீஸ் பாய் ஓசி கோட்டை கருத்த காலை சோடிகளை வென்று அந்த ஒற்றை காலையும் ஒற்றை வெள்ளையும் சேர்ந்த கிழவன் சோடி அங்கே.
இதுதான் முதல் பரிசு துவிச்சக்கர வண்டி, இரண்டாம் பரிசு மிக்சர் கிரைண்டர், மூன்றாவது ரைஸ் குக்கர், நாலாவது பாருங்கள் அந்த சின்ன தண்ணி டேங்க். அடுத்தது அதை விட அந்த நினைவு சின்னங்களும் வழங்கப்படும் சிறந்த சாரதிக்கு அப்படின்னு சொல்லி.
இதில் பார்த்தீங்கன்னா சாசாமி நமக்கு ட்ரிங்க்ஸ் கொடுத்தோன்னு இருக்கிறோம்.
காளையா காளை இல்லை நானா காளை என ஒவ்வொரு வீரர்களும் சவாரி திடலின் நடுவே காளைகளை தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம், தீங்குறு பகைவரை இவனன்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம், பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா, எண்டிசை நோய்மையால் ஆண்டோமா இல்லையா, எங்கும் இங்குற்ற நரிக்கெல்லாம் வீரம் சொன்னோமா இல்லையா, தமிழனின் வீரம் தெரிந்த இந்த மாட்டு வண்டி சவாரி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆம், நடைபெற இருப்பது டி பிரிவுக்கான மாட்டு வண்டி சவாரி. பார்த்து விடலாம் காளைகளின் வீரத்தை. புயலை கிளறிய வண்ணம் மண்ணை கிளறிய வண்ணம் திமிர் கொண்டெழுந்தோடும் அந்த காளைகளை பாருங்கள்.
பாருங்க, அப்படியே புழுதி கிளம்ப வந்து பாருங்க.
நீயா நானா யார் முதலாவது என்பதை போட்டி வேகமாக சுவாரஸ்யமாக நிறுவிக் கொண்டிருக்கின்றது. பண்டை தமிழன் கடாரம் வென்ற சோழன் முதல்
இந்த லைன்
பெற்றிருக்கும் சுவட்டிலக்கம் ஒன்று. டி பிரிவுக்கான குவார்டர் ஃபைனல் இரண்டாம் சுற்றுக்கான அதிர்ஷ்டம் காட்டப்படும் சுவட்டிலக்கம் இப்பொழுது இடம்பெற இருப்பதால் ஒரு சவாரி சங்கத்தின் மேற்பார்வையிலும் அனுசரணையிலும் நடைபெற்றுக் கொண்டிருப்பது எல் எஸ் பாய்ஸ் நடாத்தும் மாட்டு வண்டி சவாரி போட்டி. இந்த மாட்டு வண்டி சவாரி வட்டுக்கோட்டை கோபியின் தோழர்களில் ஒருவரான ஆனந்தி அண்ணா மற்றும் வட்டுக்கோட்டை மண்ணிலே என்றும் தொடர்வோம் தொடர்வோம் தொடர்வோம்.
முதலாவது கட்டை விட்டு போயிட்டு
நீங்களும் உங்களோட போட்டி கொய்யால ஓடுறா.
நம்ம மாட்டை தேடி ஓடுறோம். ஒரு ஆள் மோட்டாரில் ஓடுற பாருங்க பிடிக்கிறதுக்கு. கட்டையை விட்டு கொண்டு ஒரு மாடு போட்டியை குழப்பி கொண்டு ஓடிட்டு அதை தேடியில் ஓடுறோம். அது நீங்கள் பார்க்கக்கூடியா இருக்கும்.
காளையை எல்லை கோட்டுக்கு கொண்டு வருமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். இருந்து போட்டிகளில் பங்கு பெற்ற இருக்கும் காளைகளை விரைவாக சவாரி திடலினூடாக கொண்டு வருவதற்கு போட்டி ஏற்பாட்டாளர்கள் அனுமதி அளித்துள்ளார்கள்.
எனவே வெள்ளக்காரனால் கொடி அடிக்கப்பட்டு யாழ் மண்ணிலே இரண்டு காளைகளுடன் மைதான சவாரி ஆரம்பமானதாக சரித்திரம் கூறிக்கொண்டிருக்கின்றது. எனவே இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் இம்மண்ணிலே ஓடுகின்றது. அவர்களுக்கு அமரர் ராசையா சின்னத்துரை அவர்களுக்குத்தான் இப்பெருமை சென்றடையும் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். எனவே
ஆசக்குட்டி நகர்த்தினி என்று ராஜா ஓட்டக்கட்சி காலிலே கைகளை விட்டு சவாரி உடந்தையில் தன்னந்தனியாக பிறழ மாட்டான், ஆனால் ஓடுவான்.
புழுதி பறக்குதா?
அவன் இளைஞர்களால் இன்றைக்கு வட்டுக்கோட்டை பாய்கின்றார்கள். எந்த ஒரு தேர்தல் தொகுதியிலும் ஒரே ஒரு சவாரி திடலே இருக்கும். ஆனால் வட்டுக்கோட்டையிலே மூன்று சவாரி திடல்களை நாம் வைத்துள்ளோம். உங்கள் காலை பறந்துடும் அந்த வேகத்தை பாருங்கள். இதுதான் பூனாவோடை சவாரியின் சிறப்பு. அலைமா கடல் நிலமே அலைமா தனது பெயரில் பதிந்த செந்தில் குமரன் சங்கரத்தை என்பவர் இறுதிச் சுற்றுக்கு மூன்று பிரிவுகளில் இறுதிப் போட்டிக்கு அவரது பெயர் மூலம் மூன்று காடுகளை மூன்று சோடி காடுகளை கொண்டு வந்து சேர்த்துக்கின்றார் என்பது ஒரு பெருமைக்குரிய விடயம். அதே போல இருபது வருடங்களுக்கு மேலாக தனது பதினாறு வயதிலே சிங்கப்பூர் சிங்கை மண்ணுக்கு சென்று தன்னை ஒரு தொழில் அதிபராக வளர்ப்பதோடு அல்லாமல் தலப்பாக்கட்டி யுவராஜ் அவர்களை நாம் பாலசாமிக்கு அழைத்திருக்கின்றோம். தனது பேரை பதிந்து வருகின்றார்.
அவர்களுக்கும் சவாரி ரசிகர்களுக்கும் ஒரு எதிர்வரும் எழுது மற்றவாள் சவாரி திடலிலே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் என்பதை ஏற்பாட்டாளர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். மீண்டும் ஒருமுறை ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரும் ஞாயிற்றுக்கிழமை. தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம், தூங்கிடு பகைவரை இவனென்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். தந்தை பெரும்புகள் உடையோமா இல்லையா? யாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? ஆண்டோம் ஆண்டோமா இல்லையா? எங்கும் மிங்குற்ற நதிகளை தொலைத்தோமா இல்லையா? பாராட்டி விடுவோம். ஈனா Sivakumar Vaddukoddai, Narmadan France, Sivasubramaniam Vaddukoddai, Murugadoss Vaddukoddai, C D construction Vaddukoddai. இரண்டாம் பரிசின் அனுசரணையாளர்கள் பிரியன் வட்டுக்கோட்டை, சட்டத்தரணி அர்ஜுனா வட்டுக்கோட்டை. மூன்றாம் பரிசு அனுசரணையாளர்கள் கே பி என்ஜினியரிங் வட்டுக்கோட்டை. நான்காம் பரிசை வழங்குபவர்கள் இந்த சவாரி போட்டியை ஒழுங்கமைத்த L S office boys.
இங்கே விசேட பரிசாக பரிசான துவிச்சக்கர வண்டியை பெற்றுக் கொள்பவர் சக்தி கண்டாவளை. ஆம், முதலாம் பரிசு சக்தி கண்டாவளை. வன்னி பிரதேசத்திலிருந்து வந்து தமது காளைகளின் வீரத்தை காட்டி முதலாம் பரிசை தட்டிச் செல்லும் இந்த நண்பர்களை வாழ்த்த வேண்டும் உங்கள் கரகோஷம். ஆம், ஊனா பிரிவின் பரிசுகளை வழங்கி சென்ற சிவகுமார் அண்ணா அவர்களுக்கு நாம் நன்றிகளை கூறிக்கொண்டு செந்தில் குமரன் சங்கரத்தை மூன்றாம் பரிசு. செந்தில் குமரன். நான்காம் பரிசாக சசிகரன் பூநகரி. சி பிரிவின் நான்காம் பரிசு சசிகரன் பூநகரி. மூன்றாம் பரிசு மோகன்ராஜ் அளவெட்டி. சி பிரிவின் இரண்டாம் பரிசை பெற்று செல்பவர் சானுஜன் வரலி. மீண்டும் ஒரு முதலாம் பரிசை பெற்றுச் செல்வதற்காக வன்னி மண்ணிலிருந்து அசானா முழங்காவில். ஆம், வன்னி பெருநிலப்பரப்பில் இருந்து தனது வீரமிகு காளையை கொண்டு வந்து சி பிரிவிலே முதலாம் இடத்தை தட்டிச் செல்லும் அசானா முழங்காவில் என்பவரை கைதட்டி பாராட்டி விடலாம். தான் பாய்ந்தான் திடலில் பல சாதனைகளை புரிந்த எங்கள் டி குரூப்பின் சிறந்த சாரதி பிரகாஷ். பி பிரிவின் சிறந்த சாரதிக்கான பரிசுகளை வழங்குவதற்காக வடலியடைப்பின் மைந்தனும் சவாரி செயற்பாட்டாளரும் தமிழ் தேசிய அரசியலின் இளம் முன்னணியாளனையும் இங்கே அழைத்திருக்கின்றோம். நவக்கிரி சுரேஷ் அவர்கள் அதற்கான விருதினை பெற்றுக் கொள்கின்றார்கள். பி பிரிவின் சிறந்த சாரதி விருதை பெற்றுக் கொள்பவர் நவக்கிரி சுரேஷ். நவக்கிரி சுரேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஏ பிரிவுக்கான சிறந்த சாரதி ஆக மதன் அவர்கள் உட்கொம்பன் பிரதேசத்தில் இருந்து ஏ பிரிவிற்கான சிறந்த சாரதிக்கான விருதை பெற்றுக் கொள்கின்றார்.